இப்ப வந்து பணம் வருது, பணம் வந்து அவங்க கிட்ட தங்க மாட்டேங்குது, வீண் விரைய செலவாயிடுது. சோ அதை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருந்தா மக்களுக்கு சொல்லி கொடுங்க மேம்.
இன்னைக்கு சொல்ல போகிறது வந்து நம்ம வந்து இந்த பணத்தில் வந்து அதிகப்படியான நமக்கு ஒரு ஈர்ப்பு சக்தியை கொடுக்க, எனக்கு பணம் வேணும், எனக்கு திருமணம் நடக்கணும், குழந்தை கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி எந்த சங்கல்பமாக இருந்தாலும் இதை சொல்லி நீங்கள் அந்த செடிக்கிட்ட பேசணும். வளர்க்கக்கூடாதுங்கம்மா. அது வந்து கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனை கொடுக்கும். நான் நிறைய இடங்கள்ல சொல்லி பல லட்சம் பேர் என்னை.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவி மேம்.
சொல்லுங்க.
மேம், பணம் வந்து சேர்றதுக்கு பெருகிறதுக்குன்னு நம்ம நிறைய பதி பதிவுகள் வந்து பார்த்துருக்கோம். அந்த வகையில இப்ப வந்து பணம் வருது, பணம் வந்து அவங்க கிட்ட தங்க மாட்டேங்குது, வீண் விரைய செலவாயிடுது. சோ அதை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருந்தா மக்களுக்கு சொல்லி கொடுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா, நிறைய வழிமுறைகள் இருக்கு. இதுல குறிப்பா புதுமையா ஒரு புதுசா ஒரு விஷயத்த நம்ம மக்களுக்கு சொல்லலாம். அதாவது நம்ம வந்து நிறைய பொருட்கள் பாசிட்டிவா நம்ம வந்து கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் அதிகமாக பயன்படுத்துங்க அப்படின்னு நிறைய சொல்லித்தரோம். அந்த விதத்துல வந்து இன்னைக்கு சொல்ல போகிறது வந்து நம்ம வந்து இந்த பணத்தில் வந்து அதிகப்படியான நமக்கு ஒரு ஈர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது கற்பூரவல்லி. இந்த கற்பூரவல்லி எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிக்கிச்சுன்னா நம்ம வந்து அதை கசக்கிட்டு அந்த சாறை கொடுப்போம். ஒரு ரெண்டு ட்ராப் தேனில் கலக்கி கொடுக்கறது, பெரியவங்களை கூட எடுத்துக்கிறது. அதே மாதிரி பணம் நம்ம ஒரு பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ ஒரு கற்பூரவல்லி இலையை வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கும். அது போலவே புது நம்ம வந்து ஒரு செய்யக்கூடிய ஒரு புதிய வேலை, புதிய வரவுகளை, புதிய பணத்தை நமக்கு வர வைக்கிறதுக்கு உண்டான ஒரு தாந்திரீக பரிகாரத்தை நான் சொல்ல போகிறேன். அதாவது ஒரு சின்னதாக ஒரு பிளாட், ஒரு ஒரு சட்டி வாங்கிக்கிங்க, மண் சட்டியோ அல்லது பிளாஸ்டிக் சட்டியோ ஏதோ ஒரு சட்டி வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அதில் வந்து நீங்கள் மண் நிரப்பி வச்சுருங்க. மண் நிரப்பிட்டு நீங்கள் ஏற்கனவே வச்சுருந்த செடியாக இருந்தாலும் சரி, இப்போ அதாவது நம்ம கற்பூரவள்ளி செடி வீட்டில் இருந்தாலும் அதுலேருந்து ஒரு கிளை எடுத்துக்கலாம், அல்லது புதுசாக ஒன்று எங்கேயாவது வாங்கிட்டு வந்து கூட வைக்கிறது சிறப்பு. இதை வந்து ஒரு மண் தொட்டியில் மண் போட்டுட்டு இந்த மண்ணுக்குள்ளே ஒரு ரூபா காயின் ஒன்று, வெட்டி வேர், பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் ஒரு பீஸ் வச்சா போதும், நிறைய வைக்கக்கூடாது, ஹா ரொம்ப சூடாயிரும் தொட்டி. இப்போ இதை இதை வச்சுட்டு இந்த அதுக்கு மேலே மண் போட்டு இந்த கற்பூரவள்ளி செடியை வச்சுட்டு டெய்லி ஒரு ஒரு பத்து எம்எல் பால் ஊற்றணும். பால் அப்படிங்கிறது வெண்மை அப்படிங்கிறது சந்திரனோட ஆதிக்கம் பெற்றது. அதே மாதிரி பாலை வந்து சுக்கிரனுக்கும் எடுத்துக்கலாம். இந்த பால் ஊற்றும் பொழுது ஊற்றிட்டு உங்களோட பிரார்த்தனையை, சங்கல்பத்தை பாசிட்டிவாக வைக்கணும். எனக்கு பணம் வேணும், எனக்கு திருமணம் நடக்கணும், குழந்தை கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி எந்த சங்கல்பமாக இருந்தாலும் இதை சொல்லி நீங்கள் அந்த செடிக்கிட்ட பேசணும். இந்த மாதிரி பேசும் பொழுது சொல்லி பேசிட்டு தண்ணி வார்க்கும்போது தண்ணி ஊற்றணும். அந்த செடிக்கு ஊற்றும் பொழுது பால் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றும் பொழுது அந்த செடியோட அந்த எனர்ஜி கூடுதலாக, ஏன்னா வெட்டிவேர் அப்படிங்கிறது நம்ம போட்டிருக்கோம், ப்ளஸ் வந்து ஒரு ரூபாய் காயின் வச்சுருக்கோம், பச்சை கற்பூரம் வச்சுருக்கோம். இது எல்லாமே என்னென்னா ஒரு ஒரு எனர்ஜி வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதாவது ஒரு எனர்ஜியை, ஒரு ஆற்றலை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும். அந்த விதத்தில் இது போல் அந்த செடியை வளர்த்திட்டு அந்த செடிக்கிட்ட நீங்கள் உங்களோட விண்ணப்பத்தை பாசிட்டிவாக, எனக்கு நீ கொடுத்துட்ட நன்றி, எனக்கு இந்த விஷயத்தை நீ கிடைக்க வச்சுட்ட நன்றி, எனக்கு பணம் வந்துருச்சு நன்றி அப்படின்னு சொல்லி அந்த செடிக்கிட்ட நீங்கள் பேச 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 அந்த செடிக்கு நீங்கள் ஒரு நாள் ஊரில் இல்லைன்னா கூட அந்த செடி வாடிடும். ஏன்னா செடிகளுக்கும் உணர்வுகள் உண்டு, அதுக்கும் ஒளிகள் உண்டு. அப்போ இந்த விஷயத்த நீங்கள் வந்து இந்த தாந்திரிக பரிகாரத்தை உங்கள் வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் வைத்து இந்த சட்டியில் வச்சு இந்த கற்பூரவள்ளி செடிக்கிட்ட பேசிட்டு இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணிட்டு வெள்ளிக்கிழமைகள்ல அதுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஒரு அரிசி மாவில் கோலம் போடுங்க, மஞ்சள் குங்குமம் வைங்க அந்த தொட்டிக்கு, சூப்பராக இருக்கும். நினைத்த காரிய வெற்றிக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஏராளமான தாந்திரிக பரி பரிகாரங்களை சொல்கிறோம். இதெல்லாம் செய்யும்போது அந்த கிரகங்கள் வந்து நமக்கு பாசிட்டிவான நல்ல விஷயங்களை கொடுக்கும். கற்பூரவள்ளி தொட்டியில வச்சு இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வரக்கூடிய அஷ்டமி திதியில இந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா ஏராளமான பணம் பெருகும். ஆனால் எப்போ வரும்னு நம்ம காத்திருக்க முடியாது. நிறைய வந்து பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை நிறைய பேர் இருக்கீங்க. அதனால வளர்பிறை அஷ்டமி, மகாலட்சுமிக்கு உரிய நாள் வளர்பிறை வளர்பிறை அஷ்டமி திதி வர்ற அன்னைக்கு இந்த இப்போ நான் சொன்ன தொட்டி வாங்கிட்டு வந்து பச்சை கற்பூரம், ஒரு ரூபாய் காயின்னு, வெட்டி வேர் இதையெல்லாம் நிரப்பிட்டு தொட்டியில் அதுக்கு மேலே மண் போட்டு அதுக்கு அதில் வந்து கற்பூரவள்ளி செடியை நட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உறுதியாக உங்களுக்குள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். நற்பவி, நன்றி.
பொதுவாகவே மேம், இப்போ ஒவ்வொரு பரிகாரங்கள் சொல்லும் போதும் ஒரு குறிப்பிட்ட நாள், நேரம், நட்சத்திரம் இதெல்லாம் பாக்குறாங்க இல்லையா? இது வந்து எதனால மேம்?
நிச்சயமா ஒரு குறி ஒரு முன்னோர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு து திதியில ஒரு விஷயத்த பண்ணலாம், ஒரு நட்சத்திர நாளில் இதை பண்ணலாம், ஒரு சந்திராஷ்டமமா இதை பண்ணி, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒரு கணக்கீடுகளை கொடுத்துருக்காங்க, அளவுகளை கொடுத்துருக்காங்க. அப்போ அந் எப்போ பெரும்போக்கா நம்ம செய்யறதுங்கிறது வேற. ஒரு விஷயத்த குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட திதியில பண்ணும்போது அதற்குண்டான பலன்கள் அதிகமாக இருக்கும். அதனாலதான் இந்த காலமும் நேரம் தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுது. அப்ப காலம் அறிந்து நம்ம செயல்படும் போது நிச்சயமா விஸ்வரூப வெற்றி.
நீங்க சொல்ற மாதிரி இந்த கற்பூரவள்ளி செடியை வந்து நான் நிறைய பேரோட இல்லங்கள்ல பார்த்திருக்கேன். ஆனா இந்த தாந்திரீகப்படி இந்த பரிகாரம் செஞ்சு வச்சிருக்காங்களா அப்படின்றது நமக்கு தெரியாது. பொதுவா துளசி அப்படின்றது எல்லாருடைய இல்லங்கள்லயும் வளர்க்கக்கூடிய ஒரு செடியா இருக்கு. அஹ் அது அதற்கு ஈக்குவலா நீங்க இந்த கற்பூரவள்ளியை இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க, நல்லா இருக்கும்மா. இது வந்து ரொம்ப மணி அட்ராக்ஷனுக்கு வந்து நம்ம வந்து மணி பிளான்ட்டுன்னு சொல்கிறோம். அதெல்லாம் சைனீஸுக்கு உண்டான செடி, நம்ம வீட்டுக்கு உண்டான செடி. நம்மளது வந்து அதே மாதிரி ரவுண்டாக பாருங்க, ஆர்ச் மாதிரி வரும். அந்த செடி வந்து பணத்தை ஈர்க்கிற செடி. அதை வீடுதோறும் வளருங்க, சூப்பராக இருக்கும். ஹெல்த்துக்கும் ஆச்சு வெல்த்துக்கும் கற்பூர ஒரு செ செடி வந்து ஒரு வரப்பிரசாதம்.
மணி பிளான்ட் வந்து வளர்க்க கூடாதா மேம் ஆக்சுவலா?
நிச்சயமாக வளர்க்கக்கூடாதுங்கம்மா. அது வந்து கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனை கொடுக்கும். நான் நிறைய இடங்கள்ல சொல்லி பல லட்சம் பேர் என்னை இந்த வீடியோவை பார்த்து மணி பிளான்ட்டை எடுத்திருக்காங்க, நல்லா இருக்காங்க. மணி பிளான்ட் வச்சாலாம் மணி வராது.
ஓகே மேம், சூப்பரா சொன்னீங்க மேம். இப்ப ஜென்ரலா சென்னையில மக்கள் வந்து உங்களை சந்திக்கணும் அப்படின்னா உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறது எப்படி, எப்படி சந்திக்கலாம்?
அது என்னோட நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு தாராளமாக என்னை வந்து சென்னையில் சந்திக்கலாம். ஒரு நாள் மட்டும், செவ்வாய்க்கிழமை காலையில் மட்டும் என்னை சந்திக்கலாம். முன்கூட்டி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டால் குறைந்தபட்ச நபர்களுக்கு தான் அப்பாயின்மெண்ட், ஒரு ஐந்து பேருக்கு தான் அதிகபட்சமாக கொடுக்குறோம். அதில் மட்டும் அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்கள் பார்த்துக்கலாம். மற்றபடிக்கு நீங்கள் வந்து என்னோடய அப்பாயின்மெண்ட்டுன்னா ஆன்லைனில் தான் பார்த்துக்கணும். அஸ்ட்ராலஜிக்கு, ஜோதிடத்துக்கு, வாஸ்துக்கு அப்படின்னா நீங்கள் அட்ரஸ் கொடுத்துட்டீங்கன்னா நானே உங்கள் இடத்துக்கு வந்து உங்கள் வீட்டோட வாஸ்துவை கரெக்ட் பண்ணி கொடுப்பேன். கட்டணத்திற்கு உட்பட்டது. நற்பவி.
இப்ப தமிழ்நாடு மட்டும்தான் நீங்க பண்றீங்களா மேம்? எந்தெந்த மாநிலங்களுக்கு உங்களால செல்ல முடியும்?
தமிழ்நாடு பூரா நான் பண்ணுறேங்கம்மா. இந்தியா முழுக்க நான் தான் பண்ணுறேன். வெளிநாடுகளுக்கு மட்டும் என் மனோட மகள் பண்ணுறாங்க, ரேகா பண்ணுறாங்க. இங்கே வந்து இந்தியாவில் நான் எல்லா மா மாநிலங்களுக்கும் நான் போயிட்டு தான் இருக்கேம்மா ஒவ்வொரு வாரமும்.
ரொம்ப சிறப்பு மேம். ஏன்னா நீங்க ஒரு பதிவுல சொல்லியிருந்தீங்க, நான் வந்து தார் ஜீப்ல கூட போய் பார்த்த இடங்கள்லாம் இருக்கு அப்படின்னு.
ஆமாங்கம்மா,
ரொம்ப ரொம்ப அருமை மேம். ஏன்னா வாஸ்து எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு அஸ்ட்ராலஜியும் முக்கியம்.
மகிழ்ச்சிம்மா.
இது ரெண்டுத்தையுமே
நிச்சயமா அஸ்ட்ராலஜி ரொம்ப முக்கியம், வாஸ்து ரொம்ப முக்கியம். வா இப்போ வந்து அஸ்ட்ராலஜியை விட நான் வந்து டாரட் கார்டு எடுத்து பார்த்துட்டு கிறிஸ்டல்ஸு, சின்ன சின்ன பரிகாரங்கள், வாஸ்து, இது மட்டுமே சரி இப்போ ஒரு மனிதனோட வாழ்க்கையை புரட்டி போட்டுறதுங்கம்மா. அற்புதமான ரிசல்ட்டுங்கம்மா.
ரொம்ப ரொம்ப அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க மேம்.
மகிழ்ச்சி.
கற்பூரவள்ளி செடியிலிருந்து உங்களுடைய வாஸ்து வரைக்கும் நம்ம இந்த பதிவுல பேசியிருக்கோம். அருமையான தகவலுக்கு நன்றி மேம்.
சூப்பர்மா, நற்பவிம்மா.